Hi families, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறேன்னா, என்னுடைய நான்காம் நாள் bramma muhurtha poojai வீடியோ தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோவை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வழக்கம் போல் நான் இன்றைக்கி நாலு மணிக்கு தான் எழுந்திரிச்சிருந்தேன். குளிச்சுட்டு எப்பயும் போல் சிம்பிளாக பூஜை பண்ண ரெடி ஆகிட்டேன். மெயின் டோரை ஓப்பன் பண்ணி வாசலையும் பெருக்கி கழுவிட்டு அழகாக தாமரை விளக்கு கோலம் தான் சின்னதாக காவி பொடி வச்சு போட்டு விட்டுருந்தேன். சின்ன கோலமாக இருந்தாலும் காவி பொடி வச்சு நம்ம போடும்போது வாசலே நிறைஞ்சு மங்களகரமாக இருந்துச்சு. அடுத்து கிச்சன் போயிட்டு uruli decretion தான் பண்ணி பண்ணிகிட்ருந்தேன். இது வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்ச வேலை. மனசு வந்து அவ்வளோ பாசிட்டிவாக இருக்கும். அழகாக உருளியில் பூலாம் வச்சுட்டு அந்த உருளியை எடுத்துகிட்டு போய் அழகாக வந்து நிலைவாசல்கிட்ட போய் வச்சுக்கிட்டேன். அடுத்து நான் நேற்று பிரம்ம முகூர்த்த விளக்கு வாஷ் பண்ணியிருந்தேன். ஸோ நான் எப்போவுமே வீக்லி ஒன்ஸ் டைம் வந்து சண்டே தான் பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து வாஷ் பண்ணிப்பேன். வாஷ் பண்ண விளக்கு தட்டு ரெண்டையுமே அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு தட்டில் சாமந்தி பூ தான் தூவி விளக்கில் எண்ணெய் திரி போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் வந்து அன்னபூரணிக்கு வந்து நேற்று வந்து பூ போட்டுட்டு இருந்தேன். ஸோ அந்த பூவெலாம் எடுத்துகிட்டு புதுசாக பூ போட்டு விளக்குமே ஏற்றி விட்டுருந்தேன். அடுத்து வந்து பூஜை அறைக்கு தான் போயிட்டேன். நேற்று வச்சுருந்த நெய்வேத்தியத்தையும் மாற்றிட்டு இன்றைக்கி வந்து நான் டைமண்ட் கற்கண்டு தான் சுவாமிக்கு வந்து நெய்வேத்தியமாக வச்சுருந்தேன். அடுத்து பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு புதுசாக சாமந்தி பூ தான் இன்றைக்கி ஃபோட்டோஸ் விக்கிரக எல்லாத்துக்குமே வந்து போட்டு விட்டுருந்தேன். இன்றைக்கி வந்து மகாலட்சுமிக்கு ரொம்பவே பிடித்த தாமரை பூ தான் வந்து மகாலட்சுமி படத்துக்கு வந்து வச்சு விட்டுருந்தேன். பூஜை அறை பார்க்கும்போது மனசுக்குள்ளே அவ்வளோ பாசிட்டிவாக இருந்துச்சு.
நெக்ஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா ஃபைவ் டுவெண்ட்டி ஆயிடுச்சு. பிரம்ம முகூர்த்த விளக்கையுமே போய் அழகாக வந்து ஏற்றிக்கிட்டேன். பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றிட்டு ஃபஸ்ட்டு போய் வெளியே போய் வெளியே இருந்து வீட்டுக்குள்ளே வந்து எல்லா இடத்துலையுமே வந்து நிலைவாசல் எல்லா இடத்துலையுமே வந்து நான் தீபம் தான் வந்து காட்டி விட்டுருந்தேன். அடுத்து வந்து பூஜை அறையிலையும் போய் சுவாமிக்கு போய் நான் தீபம் வந்து காட்டிக்கிட்டேன். அடுத்து அந்த பிரம்ம அந்த பிரம்ம முகூர்த்த விளக்கை வந்து சுவாமிக்கு கீழே மணப்பலகை மேலே தான் நான் வச்சுக்கிட்டேன். அப்புறம் எப்பயும் போலவே சுவாமிக்கு வந்து தீபம், சா சாம்பிராணி, தூபம் எல்லாமே வந்து காட்டி விட்டுருந்தேன். வீடு வீடு ஃபுல்லாமே சாம்பிராணி புகை தான் போட்டு விட்டுருந்தேன். வீடே புகை மூட்டமாக பார்க்கவே ரொம்ப பாசிட்டிவ் நிறைஞ்சி இருந்துச்சு. நம்ம தினமுமே காலையும் மாலையும் இந்த மாதிரி சாம்பிராணி போட்டு விடுறதுனால வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்து வெளியே போயிடும். நம்ம வீட்டில் மகாலட்சுமி வாசம் கண்டிப்பாக இருக்கும். அடுத்து வெளியே இருந்து உள்ள வரையுமே வந்து நான் கற்பூரம் தான் காட்டி விட்டுருந்தேன். வீடு ஃபுல்லாமே வந்து நம்ம மணி அடித்து சாமி கும்பிட்றது வந்து ரொம்பவே வந்து வீட்டில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜி வந்து வெளியே தள்ளும்.
वेदानाङ्गमनसाय विभूषितं दिव्यं यत्सवितुहेम भवेशभूतम् ऋत्वाद्यवैदिकैः प्रविष्टाः चित्तं शिवे गणपते तव सुप्रभातम्। भास्वानुदेति विलसानि सरोरुहाणि सम्पूरयन्ति विनदैकबुधो सनन्दनमुखास्तव योगिवर्याः। शिवे गणपते तव सुप्रभातम्।
நான் வந்து மனநிறைவாக வந்து சுவாமியும் வந்து அழகாக வந்து கும்பிட்டு முடிச்சிட்டேன். அடுத்து வந்து கிச்சன் தான் போயிருந்தேன். ஸோ டைம் பார்த்திங்கன்னா சிக்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ காஃபி போட்டு குடிக்கலான்னு சொல்லிட்டு கிச்சன் போயிட்டேன். ஸோ இன்றைக்கி நான் இப்படி தான் வந்து என்னோடய நான்காம் நாள் bramma muhurtha poojai வந்து நிறைவு பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.